ஹலோ வேர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வர்சஸ் வெஹிக்கல்ஸ் தான் விளையாட போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டேஷன் கிட்ட தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ட்ரெயினை எந்த வெஹிக்கல் வந்து ஸ்டாப் பண்ணது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் லாஸ்ட்டில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், அப்புறமா உங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் லாஸ்ட்டில் மாஸ்டர் இருக்குது, அடுத்தலாம் டேங்கரு அப்படி தான் போகுது. ஃபஸ்ட்டில் cycle தான் நம்ம இப்போ எடுக்க போகலாம். வாங்க, cycle பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக போதும். பார்த்தீங்கன்னா அது கியர் cycle. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் இப்போ ஓட்டி காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா அப்படியே சில்லு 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 சில்லுன்னு. ஹே, மான்ஸ்டர் ட்ரக் இதுக்குள்ளே பூந்துட்டுண்டா. செம்மல டுக்கச்சாறு துப்பக்கச்சாறு ஸ்கிட்டு ஸ்கிட்டு ஸ்கிட்டு. ஓ இப்போ வாங்க, நம்ம போய் இது ட்ராக்குக்கு நடுவில் போய் நிறுத்திட்டு நம்ம அப்புறம் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபார்வேர்டு அமுக்கிட்டு அப்படியே சும்மா ட்ரெயின் இப்படி வரும். நம்ம போய் இடிக்கும் போது தான் தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினை இப்படி போடலாம். இன்ஜின் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வாங்க, இன்னும் ட்ரெயின் வர மாதிரியே தெரியலையே. ட்ரெயின் வருதா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு எங்கேயாச்சும் ட்ரெயின் வர்றது தெரியுது? எனக்கு ஒன்றுமே தெரியல. என்னடா ட்ரெயின் அங்கேயே நிற்கிது? ஓ, அப்படின்னா நம்ம ஃபார்வேர்டே அமைக்கல, மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்வேர்டே அமுக்க மறந்துட்டேன். நான் வேறு இதில் cycle எடுத்துகிட்டு போய் போனால் என்ன ஆகும்? நம்ம வெடிய மாட்டோம், அதுவே வெடிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா நம்ம இது மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். வாங்க ஏறி திருப்பி அதை ஆன் பண்ணியாச்சு. இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கோம். வாங்க, ட்ரெயின் கிட்ட வருது, கிட்ட வருது. வருது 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 வருது. ட்ரெயின் காரா இங்கே தான், இங்கே தான். வா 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 வா. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். கிட்ட வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். ஐயோ திரும்ப இல்லை. அப்பா ஃப்ரெண்ட்ஸ், சைக்கிளை பார்த்தீங்கன்னா பறக்க விட்டுருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாக் எடுத்திருக்கோம். நம்ம ட்ரெயின் ஆக்டிவேட் பண்ணிடலாம். இந்த வாட்டி ஃபார்வர்ட் போட மறந்துடவே கூடாது. நான் இப்போ ஃபார்வர்ட் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம நாய்க்குட்டி மேலே ஏறிக்கலாம். பாருங்க, வித்த காமிக்கிற இல்லை அந்த அண்ணன் எங்கள் அப்பனுக்கு அப்பன், நீ வித்த காமிக்கிற இல்லை அந்த அண்ணன் எங்கள் அப்பனுக்கு அப்பன். வீரனா வாழையில வந்தன செய்வாளே வீரா வீரப்பூ மக தண்டனை செய்வேன். இது எந்த படத்தோட பாட்டு மட்டும் நீங்கள் இதில் போட்டு விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் நம்ம கும்பகோணம் எக்ஸ்பிரஸே தாண்டிடலாம் போலே. நீங்கள் ரைம்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா குதிரையில் ஏறி நம்ம அப்படியே டக்கு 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 டும் டும் டக்கு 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 டும் டும். பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டிவேட் பண்ணாச்சு. வாங்க இப்போ நம்ம போகலாம். ஓ, ஆக்டிவேட் பண்ணவே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. இப்போ வாங்க நம்ம போய் இன்ஜின் ஆன் பண்ணிவிட்டு ஃபார்வர்டு அமுக்கிட்டா அப்படியே சும்மா சில்லு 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 சில்லுன்னு வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம போய் நம்ம இது மேலே ஏறிப்போம். இப்போ வருவோம் பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க. உள்ளே யாருமே இல்லை, என் ஃப்ரெண்டு தான் இருக்கான், என் தம்பி. அவனை பார்க்க அப்படியே என்ன மாதிரியே தான் இருக்கும். ஏ குதிரை அங்கே போடாடே. வா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை தூக்கி அடிச்சிருக்கு. உள்ளே இருக்கிற கம்பார்ட்மெண்ட்லாம் தெரியுதுரோ தெரியுதுரோ. ஏ தித்தி தேத்தா தேத்தி தேத்தி தேத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா கவாசிக்கு நிஞ்சா H2R இருக்குது. பார்த்தீங்கன்னா அதை நிறுத்துதான்னு பார்ப்போம். கவாசிக்கு நிஞ்சாவே வந்துருச்சுல, நிறுத்திடுவேண்டா கவாசிக்கு. காவா காவா காவால உளுந்து பைக்கை கவாசிக்கா. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு கவாசிக்கியோட பைக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற பைக்கு காரு என்னன்னு கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கிட்ட தான் வந்துகிட்டு இருக்குது. ஓ, கிட்ட வந்துச்சு கிட்ட வந்துச்சு. ஐயோ போடு. ஓ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பைக்கு தீ பிடிச்சிக்கிச்சு போச்சு. இருந்தாலும் நம்ம உயிர் வந்துருவோம்ல. ஸ்டிக்கான் ஸ்டிக்கான சிவா அவன் சிந்தா வலுவனவா ஓ தாயச்சுவான். பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காண்டினஸ் இருக்குது. காண்டினஸில் நம்ம இப்போ போகலாம் வாங்க. காண்டினஸ் காண்டினஸ். ஏ என்னடா காண்டினஸ், நீனே இப்படி அடி வாங்கிட்டு இருக்க? அடே காண்டினஸ், ஒன்றை நம்பி தானடா நானே வந்தேன். இப்போ JCB பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட வெயிட்டோட ட்ரெயினோட ஹைட்டோட இது செம்ம ஹைட்டு. வாங்க நம்ம ட்ரெயின் கிட்ட வந்துருச்சு. எட்ரா வண்டியோ. வா சூஃபா சூஃபா சூஃபா. ஏய் யாருல நீ? யாருல நீ? பார்த்தீங்கன்னா டேங்கர் இருக்குது. டேங்கரில் ஏறி முடிச்சிடலாமா அதை? வாடா. ஆ வந்துட்டான் வந்துட்டான். பார்த்தீங்கன்னா அதை வச்சு சுட்டுடலாம்.
நம்ம சுடுறோம், சுற்றிக்கிட்டு தான் இருக்கான்னா அதுக்கு ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. சப்பாச்சு டாட்டா குட் பை ஆள். நல்ல வேலை. அட டேங்கரே தள்ளி போட்டேன். But I never give up. I get and feeling in my bones. Friends, அப்புறமா நீங்கள் கமெண்ட்டில் அதிகமாக பேர் இந்த மான்ஸ்டர் ட்ரக்கோட நம்பர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. இந்த மான்ஸ்டர் ட்ரக்கோட நம்பர் என்னென்னா 0 0 போட்டு 1000 போடுங்க, வந்துடும். வந்துட்டான் வந்துட்டான். வா, பிரேக் பிரேக். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், என்னால் பிரேக் போட முடியல. நின்று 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 நின்று. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்புறமா என்ன 500 ரீச் ஆக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.